அனைவருக்கும் வணக்கம். Welcome to Tailor Tube Tamil channel. இன்றைக்கி நம்ம மெசர்மென்ட் வச்சு சுடிதார் வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ஆலில் வைங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம 37 சைஸு சுடிதாருக்கான மெஷர்மெண்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். சுடிதாரோட total length 38 inch, shoulder total length 15.5 inch, upper chest 36 inch, middle chest 37 inch, waist round 33 inch, hip size 40 inch, arm hole round 16.5 inch, sleeve round 7.5 inch, sleeve round 11.5 inch, front neck 6 inch, back neck 7 inch. First நம்ம 2 மீட்டர் அளவுள்ள லைனிங் மெட்டீரியல் எடுத்திருக்கோம். லைனிங் மெட்டீரியல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணும்போது உங்களுக்கு 4 பார்ட்டாக உங்களுக்கு வரும். பாருங்கள், இந்த மாதிரி 4 பார்ட்டாக வரும். இது லைனிங் மெட்டீரியல் தான். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு ஃபோல்டிங் சைடு வந்து நம்மளை பார்த்த மாதிரியும் கரை சைடு நமக்கு ஆப்போசிட் இருக்கிற மாதிரியும் அலைன் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பிசுருக்கு ஒரு லைன் போட்டுக்கோங்க. 1 இன்ச்சு பாட்டம் ஃபோல்டிங்காக 1 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுருங்க. அடுத்தது நமக்கு சுடிதாரோட லென்த்து 38 இன்ச்சு. ஸோ 38 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அரை இன்ச்சு கட்டிங்க்கு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு லைன் போட்டுருங்க. அடுத்தது நம்ம ஷோல்டர் மார்க்கிங் வந்து பண்ணணும். நமக்கு ஷோல்டரோட அளவு 15.5 இன்ச்சு வருது. 15.5 ரெண்டால டிவைட் பண்ணிங்கன்னா 7.75 இன்ச்சு வரும். ஸோ அந்த ஃபோல்டிங் பாயிண்ட்லேருந்து 7.75 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அதுலேருந்து 1.25 இன்ச்சு மைனஸ் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஃபோல்டிங் பாயிண்ட்லேருந்து இந்த 1.25 இன்ச்சுக்கு எடுத்தீங்க இல்லைங்களா, அது வரைக்கும் எவ்வளோன்னு சொல்லிட்டு மெஷர் பண்ணுங்க. பாருங்கள், நமக்கு 6.5 இன்ச்சு வருது. ஸோ பேரலாக அந்த 6.5 இன்ச்சை அப்படியே வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம ஆம் ஹோல் அந்த லைன் போடும்போது கிராஸாக போகாமல் இருக்கிறதுக்காக இந்த அளவு எடுத்து நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போடுங்க. அடுத்து வந்து நம்ம ஆம் ஹோல் வந்து மார்க் பண்ணணும். நமக்கு ஆம் ஹோல் மார்க் பண்ணுறது எப்படின்னா upper chest value divided by 6 போடுங்க. நமக்கு அப்பர் செஸ்ட் வேல்யூ 36, 36 6ஆல் டிவைட் பண்ணால் 6 இன்ச் வரும். ஸோ 6 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுருங்க.
அடுத்து வந்து நம்ம பாடி அளவு வந்து மார்க் பண்ணணும். பாடி அளவு மார்க் பண்ணுறது எப்படின்னா upper chest value divide by 4 போடுங்க. நமக்கு அப்பர் செஸ்ட் வேல்யூ 36 இன்ச்சு. அதை 4ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா 9 இன்ச்சு வரும். ஸோ இந்த ஃபோல்டிங் பாயிண்ட்லேருந்து 9 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அரை இன்ச்சு லூஸ்க்காக மார்க் பண்ணிக்கோங்க. அதுலேருந்து 1.25 இன்ச்சு சைடு எக்ஸஸ் துணிக்காக மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம மிடில் செஸ்ட் அளவு வந்து நோட் பண்ணணும். அதுக்கு வந்து எப்படின்னா நீங்கள் இந்த ஷோல்டர் பாயிண்ட் இருக்குது பாருங்கள், இந்த லைன்ல இருந்து நீங்கள் மிடில் செஸ்ட் அளவை நீங்கள் டிவைட் பண்ணணும். மிடில் செஸ்ட் அளவு நமக்கு 37 இன்ச்சு. 37 இன்ச்சு 4ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா 9.25 இன்ச்சு வரும். ஸோ அந்த டிஸ்டன்ஸ் அந்த 9.25 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. லைன் போட்டதுக்கப்புறம் இங்கேருந்து நீங்கள் எப்படி 9.25 இன்ச்சு எடுத்து இங்கே பாயிண்ட் மார்க் பண்ணீங்களோ அதே மாதிரி தான் மிடில் செஸ்ட் அளவை 37 இன்ச்சு டிவைட் பை 4 போடுங்க. 9.25 இன்ச்சு வரும். அந்த ஃபோல்டிங் பாயிண்ட்லேருந்து அந்த 9.25 இன்ச்சை எடுத்து மார்க் பண்ணுங்க. 3/4 இன்ச்சு பாடி லூஸ்க்காக மார்க் பண்ணிக்கோங்க. அதிலிருந்து 1.25 இன்ச்சு சைடு எக்ஸஸ் மார்ஜினுக்காக மார்க் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரியறதுக்காக நம்ம வந்து அளவு கூட நோட் பண்ணுறேன். இப்போ இந்த ஷோல்டர் அளவு டோட்டல் அளவு 15.5, 15.5 மார்க் பண்ணிக்கோங்க. இது அப்பர் செஸ்ட் அளவு, இது வந்து நமக்கு 36 இன்ச்சு வரும். இது மிடில் செஸ்ட் அளவு 37 இன்ச்சு. அடுத்தது நம்ம ஹிப் சைஸ் வந்து மார்க் பண்ணணும். நமக்கு ஹிப் சைஸு நமக்கு 40 இன்ச்சு வருது. அதாவது சீட் சைஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவு நமக்கு 40 இன்ச்சு. 40 4ஆல் டிவைட் பண்ணுங்க. பாருங்க, உங்களுக்கு 10 இன்ச்சு வரும். இந்த 10 இன்ச்சு வந்து நீங்கள் ஆம் ஹோலுக்காக மார்க் பண்ணீங்களா, இந்த லைன் போட்டிங்களா, இந்த லைன்ல இருந்து 10 இன்ச்சுக்கு மெஷர் பண்ணுங்க. 10ல் பாதி 5 இன்ச்சு. ஸோ அதுலேருந்து ஒரு 5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் உங்களுக்கு அந்த ஹிப் சைஸோட அளவு. இங்கே மார்க் பண்ணிட்டு ஒரு லைன் போட்டுக்குங்க. உங்களுக்கு தெரியறதுக்காக அந்த சீட் அளவு வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். பாருங்க, 40 இன்ச்சு. உங்களுக்கு இந்த அளவு வந்து எடுக்கிறது கன்ஃபியூஸாக இருந்ததுன்னா இந்த ஆம் ஹோல் பாயிண்ட் இருக்கு பார்த்தீங்களா, இந்த பாயிண்ட்ல இருந்து டோட்டலாக உங்களுக்கு 15 இன்ச்சு வைங்க. ஸோ அதை தான் உங்களுக்கு நாங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி சொல்லி கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு டவுட்டாக இருந்ததுன்னா இந்த பாயிண்ட்ல இருந்து உங்களுக்கு இந்த அளவு சீட் அளவு வந்து 15 இன்ச்சு வைங்க. சரிங்களா? அடுத்தது நீங்கள் எப்படி இங்கே வந்து நீங்கள் அந்த பாடி அளவு வந்து மெஷர் பண்ணி பாடி லூஸ்க்காகலாம் மார்க் பண்ணீங்களோ அதே மாதிரி தான் சீட் அளவுக்கும் அந்த டோட்டல் அளவை 4ஆல் டிவைட் பண்ணுங்க. நமக்கு சீட் அளவு வந்து 40 இன்ச்சு. 40 இன்ச்சு 4ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா 10 இன்ச்சு வரும். ஸோ 10 இன்ச்சுக்கு ஃபோல்டிங் பாயிண்ட்லேருந்து எடுத்து மார்க் பண்ணிக்கோங்க. 3/4 இன்ச்சு லூஸ்க்கு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதுலேருந்து 1.25 இன்ச்சு சைடு எக்ஸஸ் துணிக்காக மார்க் பண்ணிக்கோங்க.
அடுத்தது இங்கே எப்படி நீங்கள் வச்சிங்களோ அதே அளவு தான் இந்த பக்கம் நீங்கள் வைங்க. 10 இன்ச்சு வச்சுக்கோங்க. ஃபோல்டிங் சைடு 3/4 இன்ச்சு லூஸ்க்கு வச்சுக்கோங்க. 1 இன்ச்சு ஃபோல்டிங்காக நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே எப்படி நீங்கள் ஃபோல்டிங்க்கு 1 இன்ச்சு மார்க் பண்ணீங்களோ அதே அளவு ஃபோல்டிங்காக நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் எக்ஸஸ் துணிக்காக மார்க் பண்ண வேண்டியதில்லை. இந்த 1 இன்ச்சு வந்து நம்ம விட்டது எதுன்னா, நம்ம அந்த சைடு ஓப்பனில் வந்து மடித்து ஸ்டிச் பண்ணுவோம் இல்லைங்களா, அதுக்காக தான் நம்ம இந்த 1 இன்ச்சு விட்டுருக்கோம். ஸோ இந்த பாயிண்ட்டை வந்து நம்ம லைன் போட்டு கனெக்ட் பண்ணிடலாம். இந்த இடத்துல நீங்கள் நல்லா வந்து கவனிங்க. இப்போ வந்து நம்ம ஆம்ஹோலுக்காக மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அந்த பாயிண்ட்லேருந்து நம்ம ஹிப் சைஸுக்காக மார்க் பண்ண சீட் பாயிண்ட் வரைக்கும் டிஸ்டன்ஸ் உங்களுக்கு 15 இன்ச்சு வரும். 15ல் பாதி உங்களுக்கு 7.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நீங்கள் வெயிஸ்ட்டுக்கும் ஹிப்புக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் வந்து தெரிஞ்சுக்குங்க. வெயிஸ்ட்டுங்கிறது வந்து உங்களுக்கு லோயருக்கு மேலே இருக்கிறது வெயிஸ்ட் அளவு, உங்களுக்கு லோயரை சுற்றி இருக்கிற அளவு ஹிப் அளவு. ஸோ இதுதான் வந்து ரெண்டுக்கு இருக்கிற டிஃப்ரென்ஸு. ஸோ நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அந்த சென்டர் பாயிண்டில் ஒரு லைன் வந்து போட்டுருங்க. இதுதான் வெயிஸ்ட் பாயிண்ட்டு. ஸோ நமக்கு வெயிஸ்ட் அளவு வந்து 33 இன்ச்சு. 33 4ஆல் டிவைட் பண்ணுங்க. பாருங்க, உங்களுக்கு 33 4ஆல் டிவைட் பண்ணீங்கன்னா 8.25 இன்ச்சு வரும். ஸோ 8.25 இன்ச்சு ஃபோல்டிங் பாயிண்ட்லேருந்து 8.25 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. 3/4 இன்ச்சு லூஸ்க்காக மார்க் பண்ணிக்கோங்க. 1.25 இன்ச்சு சைடு எக்ஸஸ் துணிக்காக மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம அந்த வெயிஸ்ட் அளவு 33 இன்ச்சுங்கிறத நோட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, உங்களுக்கு இது ஒரு பாயிண்ட், இது ஒரு பாயிண்ட், இது ஒரு பாயிண்ட், இது ஒரு பாயிண்ட். ஸோ டோட்டலாக உங்களுக்கு 4 பாயிண்ட் வந்து உங்களுக்கு வரும். இப்போ இந்த எல்லா பாயிண்ட்டையுமே நம்ம ஸ்கேல் வச்சு கனெக்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஆமோல் சைடு ஒரு லைன் போட்டுக்குங்க. மெஷர்மெண்ட் டேப் வச்சு 1 இன்ச்சுக்கு மெஷர் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பாயிண்ட்லேருந்து இந்த பாயிண்ட் வரைக்கும் எவ்வளோன்னு சொல்லிட்டு மெஷர் பண்ணுங்க. பாருங்கள், நமக்கு 5.5 இன்ச்சு, 5.5ல் பாதி 2.75 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அதே அளவு இந்த பக்கம் 2.75 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த 3 பாயிண்ட்டையும் கனெக்ட் பண்ணி ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் வச்சு கர்வ் வந்து ட்ரா பண்ணுங்க. நமக்கு ஆம்ஹோல் அளவு வந்து மெஷர் பண்ணி பார்க்கலாம். நமக்கு ஆம்ஹோல் அளவு 16 இன்ச்சு வருது. 16.5ல் பாதி உங்களுக்கு 8.25 இன்ச்சு வரணும். ஸோ 8.25 இன்ச்சு கரெக்டாக வருதான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், 8.25 இன்ச்சு நமக்கு கரெக்டாக வருது. ஸோ ஆம் ஹோல் அளவு நமக்கு கரெக்டு தான். அடுத்து நம்ம கழுத்து வந்து மார்க் பண்ணணும். நம்ம மேல் கழுத்து வந்து மார்க் பண்ணுறதுக்கு upper chest value divide by 12 போடுங்க. நமக்கு அப்பர் செஸ்ட்டு 36, 12ஆல் டிவைட் பண்ணுங்கள். பாருங்கள், 3 இன்ச்சு வருது. ஸோ 3 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிங்க. இந்த ஃபோல்டிங் பாயிண்ட்லேருந்து 1/4 இன்ச்சு கம்மி பண்ணி மார்க் பண்ணிக்கிங்க. ஸோ உங்களுக்கு இந்த ஃபோல்டிங் பாயிண்ட்லேருந்து உங்களுக்கு இங்கே 2.75 இன்ச்சு வரும். நமக்கு பேக் நெக்கோட அளவு 7 இன்ச்சு. ஸோ 7 இன்ச்சை அந்த பாயிண்ட்லேருந்து வச்சு 7 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுருங்க. உங்களுக்கு இங்கே 2.75 இன்ச்சு வந்தது இல்லைங்களா, இங்கே வந்து 1/4 இன்ச்சு ஸ்லோ பண்ணி 3 இன்ச்சு வைங்க. மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு அந்த பாயிண்ட்டை கனெக்ட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெஞ்சு கர்வ் ஸ்கேல் வச்சு கர்வ் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. நமக்கு மார்க்கிங் முடிஞ்சது, கட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இது நமக்கு பேக் சைடு நெக்கோட அளவு 7 இன்ச்சு, ஃப்ரண்ட் சைடு நெக்கோட அளவு நமக்கு 6 இன்ச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணலாம்னா, இந்த பாயிண்ட்லேருந்து ஃப்ரண்ட் சைடுக்கு நம்ம நெக் அளவு வந்து மார்க் பண்ணணும். 6 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மார்க் பண்ணிவிட்டு அந்த பாயிண்ட்லேருந்து அப்படியே நீங்கள் ஸ்கேல் வச்சு கனெக்ட் பண்ணுங்கள். ஃப்ரெஞ்சு கர்வ் ஸ்கேல் வச்சு அப்படியே கர்வ் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பேக் நெக்கும் ஃப்ரண்ட் நெக்கும் ஒரே அளவாக இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே வந்து கட் பண்ணிடலாம். உங்களுக்கு பேக் நெக் அளவும் ஃப்ரண்ட் நெக் அளவும் டிஃப்ரென்ஸ் வருதுன்னா நீங்கள் இந்த மாதிரி மெத்தேடில் நீங்கள் ஃப்ரண்ட் நெக் வந்து மார்க் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. இப்போது மேலே இருக்கிற இந்த ரெண்டு பார்ட்டுமே உங்களுக்கு பேக் சைடு வரும். பாருங்கள், இது வந்து உங்களுக்கு பேக் சைடு, இது வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடு வரும். பாருங்கள், இதில் வந்து உங்களுக்கு ரெண்டு பார்ட் இருக்கும். பேக் சைடுக்கு ரெண்டு பார்ட்டு, ஃப்ரண்ட் சைடுக்கு ரெண்டு பார்ட் இருக்கும். நம்ம நாலாக வந்து ஃபோல்டு பண்ணி தான் நம்ம கட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஃப்ரண்ட் சைடுக்கு நம்ம கவர் தட்டு வந்து கட் பண்ணிக்கணும். ஸோ ஒரு 1/4 இன்ச்சில் அப்படியே கவர் தட்டு வந்து நம்ம கட் பண்ணணும். இந்த மாதிரி டாட்டர் லைன்ஸ் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு கவர் தட்டு வந்து கட் பண்ணிக்கோங்க.
அடுத்தது நம்ம ஸ்லீவ் மார்க் பண்ணி கட் பண்ண போகிறோம். மெட்டீரியல் இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இங்கே நமக்கு கரை சைடு தான் இருக்குது. ஸோ நம்ம பிசுறு இல்லை, அதனால நமக்கு பிசுருக்கு லைன் போட வேண்டியதில்லை. நம்ம பாட்டம் ஃபோல்டிங்காக 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போடுங்க. அடுத்தது ஸ்லீவோட லென்த்து வந்து 7.5 இன்ச்சு. 7.5 இன்ச்சுக்கு அந்த ஃபோல்டிங் லைன்லேருந்து 7.5 இன்ச்சுக்கு ஸ்டிச்சிங்க்கு ஒரு மார்க்கும் கட்டிங்க்கு வந்து ஒரு மார்க்கும் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுருங்க. நமக்கு ஸ்லீவ் ரவுண்டு 11.5 இன்ச்சு வருது. 11.5 இன்ச்சை ரெண்டால் வந்து டிவைட் பண்ணுங்க. பாருங்கள், 11.5 இன்ச்சு ரெண்டால் டிவைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 5.75 இன்ச் வரும். ஃபோல்டிங் பாயிண்ட்லேருந்து 5.75 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அதிலிருந்து 1.25 இன்ச்சு சைடு எக்ஸஸ் மார்ஜினுக்காக மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம ஆம் ஹோல் வந்து மார்க் பண்ணணும். நமக்கு ஆம் ஹோல் அளவு 16.5 இன்ச் வருது. 16.5 ரெண்டால் டிவைட் பண்ணுங்க. பாருங்கள், உங்களுக்கு 8.25 இன்ச்சு. ஸோ ஃபோல்டிங் பாயிண்ட்லேருந்து 8.25 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அதிலிருந்து 1 இன்ச்சு மைனஸ் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த 1 இன்ச்சு மைனஸ் பண்ணி மார்க் பண்ணதுலேருந்து 1.25 இன்ச்சு சைடு எக்ஸஸ் மார்ஜினுக்காக மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பாயிண்ட்டையும் ஃபோல்டிங் பாயிண்ட்டையும் எவ்வளோன்னு சொல்லிட்டு மெஷர் பண்ணுங்க. அந்த டிஸ்டன்ஸு பாருங்கள், உங்களுக்கு 7.25 இன்ச்சு வரும். 7.25ல் பாதி 3.5 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ அதே 3 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு தான் உங்களுக்கு இந்த பாயிண்ட்லேருந்து உங்களுக்கு மெஷர் பண்ணணும். 3 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் உங்களுக்கு சென்டர் பாயிண்ட்டு. அந்த இடத்துல ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு பாயிண்ட்டை கனெக்ட் பண்ணி லைன் போட்டு கனெக்ட் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி இந்த பாயிண்ட்டையும் இந்த பாயிண்ட்டையும் லைன் போட்டு கனெக்ட் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி மிட் பாயிண்ட்டையும் ஒரு லைன் போட்டு கனெக்ட் பண்ணுங்க. வெளியே வந்து ஒரு 1/2 இன்ச்சு, உள்ளே ஒரு 1/4 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ஃப்ரெஞ்சு கர்வ் ஸ்கேல் வச்சு கர்வ் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த பாயிண்ட்டை பேஸ் பண்ணி வர மாதிரி கர்வ் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு ஆம் ஹோல் அளவு 8.25 இன்ச்சு வரணும். மெஷர் பண்ணி பார்க்கலாம் கரெக்டாக வருதான்னு.
பாருங்கள், நமக்கு கரெக்டாக 8.25 இன்ச்சு வருது. ஸோ நமக்கு வந்து அளவு கரெக்டு தான். இப்போ ஸ்லீவ் மார்க் பண்ணியாச்சு, கட் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணி உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கவர் தட்டு வந்து எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணி கட் பண்ணியாச்சு. இது சேம் ஆஸ் பர் ப்ளவுஸ் மாதிரி தான் இங்கே ஸ்லீவ் வந்து கட் பண்ணுறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மெஷர்மெண்ட் வச்சு சுடிதார் எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணுறதுன்னு பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இதோட ஸ்டிச்சிங் வீடியோ வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம ஸ்டிச்சிங் வீடியோ போடுவோம். நாளைக்கு நம்ம வேறு வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.